நேயர்களுக்கு வணக்கம். சாட்டர்டே விவாதத்துல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த வாரத்தோட அரசியல் கள நிலவரம் என்னன்னு பார்க்க போறோம். போகலாமா?
போகலாம்.
திருமலா பால் மேலாளர் வந்துட்டு 45 கோடி கையாடல் செஞ்சதா அதாவது தகவல் வெளியில வந்திருக்கு. இந்த நிலையில அவர் உடல் வந்துட்டு சடலமா மீட்கப்பட்டிருக்கு. இந்த போலீசார் என்ன சொல்றாங்கன்னா, அவங்கள அதாவது இது தற்கொலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த வெளிவந்ததை பார்த்தா அது தற்கொலையா அப்படிங்கிறது டவுட்டா தான் இருக்கு.
இந்த திருமலா பால் நிறுவனம் பொறுத்த வரைக்கும் தனியார் நிறுவனத்தை சார்ந்தது. இங்கே மேலாளராக பணிபுரியக்கூடியவர் வந்துட்டு naveen. இவர் வந்துட்டு ஆந்திரா மாநிலத்தை சார்ந்தவர். இங்கே ஒரு 45 கோடி ரூபாய் வந்துட்டு ஊழல் நடந்ததாக ஒரு சில செய்திகள்லாம் வந்துச்சு இப்போ சமீபத்தில். இவரோட பின்னணி விசாரிக்கல அந்த naveen தான் வந்துட்டு கையாடல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி புகார் சென்றிருக்கு காவல்துறையில். காவல்துறை தரப்பில் இது வழக்காக பதிவு செய்யப்படாமல் மேலோட்டமாக வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க. அதுவும் கொளத்தூர் தொகுதியை சேர்ந்த துணை ஆணையர் தான் விசாரணை நடத்தியிருக்காரு. டிசி பொன்ராஜ் அவர் பேர் வந்துட்டு. naveen மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த சில தினங்களில் அவர் வந்துட்டு சடலமாக மீட்கப்பட்டிருக்கார். அதுவும் கையெல்லாம் வந்துட்டு கட்டப்பட்டு மீட்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் தகவல் வெளிவந்துச்சு. ஆனால் இப்போ வந்துட்டு அவர் மின்னஞ்சலில் குறிப்பிட்டிருக்காரு, தான் வந்துட்டு கொலை செய்யப்படவில்லை, தான் வந்து தற்கொலையாக நான் செய்து கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடிசை வீட்டு பகுதியில் அவரோட பாடி வந்துட்டு எடுத்திருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா தூக்குல தொங்கியபடி எடுத்திருக்காங்க. அப்போ ஆரம்பத்தில் வந்த செய்தி பொய்யா இல்லை இப்போ ரெண்டாவதாக வந்த செய்தி பொய்யா அப்படின்ற ஒரு சந்தேகம் இங்கே இருக்குது. ஆனால் சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண்குமாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு தற்கொலை தான், தடவியல் நிபுணர் வந்துட்டு உறுதிப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு வந்துட்டு நம்புறது அப்படின்ற ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. ஆரம்பத்தில் ஒரு செய்தி, அதன் பிறகு ஒரு செய்தின்றப்போ எந்த செய்தி மக்களுக்கு வந்துட்டு தாக்கத்தை ஏற்படுத்தும்னா, ஆரம்பத்தில் சடலமாக எடுக்கப்பட்டாங்க, அதுவும் கைகள்லாம் கட்டப்பட்டு எடுத்திருக்காங்க அப்படின்ற செய்தி தான் வந்துட்டு மக்களோட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். இதெல்லாம் பார்க்குறப்போ காவல்துறை வந்துட்டு முதல்வர் கட்டுப்பாட்டு கீழே தான் வேலை செய்கிறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் இங்கே இருக்குது. சமீபத்தில் கூட இப்போது திருபுவனம் சிவகங்கை மாவட்டத்தில் அஜித்குமார்ன்ற வாலிபரை கொலை செய்யப்பட்ட விவகாரம்லாம் பார்த்துருந்தோம். காவல்துறையினர் அடிச்சே வந்து கொலை பண்ணியிருந்தாங்க அப்படின்றது. அடுத்ததாக இப்போ இங்கே ஒரு மேலாளர் வந்துட்டு சடலமாக மீட்கப்பட்டிருக்காங்க, தற்கொலையை செஞ்சுருக்காங்க அப்படின்ட்டு என்னதான் காவல்துறை வந்துட்டு சொல்லி விளக்கம் கொடுத்திருந்தாலும் மக்களிடத்துல ஒரு கருத்து வந்து தெரிஞ்சிருக்கும் என்னதான் நடந்திருக்கு அப்படின்றது. மக்களிடத்துல முழுக்க முழுக்க காவல்துறையினோட அதிருப்தி தான் வந்துட்டு அதிகமாக சம்பாரிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு இப்போ அடுத்தது நமக்கு ஒரு பிரச்சனைனா யார்கிட்ட போய் சொல்றது, நமக்கு தீர்வு கிடைக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் தான் இங்கே ஏற்பட்டிருக்கு. அதே போல் முதல்வர் கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய காவல்துறையினர் வந்துட்டு அவர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கா, இல்லை வேறு அதிகாரிகள் யாரும் காவல்துறையை கட்டுப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்களா அப்படின்ற சந்தேகம் இங்கே வந்துட்டு அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வழக்கு வந்துட்டு அப்படியே நீர்த்து போகுமா இல்லை அடுத்த தகவல் எதுவும் வருமான்றதை பொறுத்து தான் பார்க்கணும்.
தவெக தலைவர் விஜய் இந்த 4 ஆண்டுகளா லாக்அப் மரணம் அடைஞ்சவங்களை அவங்க குடும்பத்தார்களை வந்துட்டு பனையூருக்கு அழைச்சு சந்திச்சிட்டு இருக்காரு. ஏன், இதுக்கான காரணம் என்ன?
தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளாக நடந்த லாக்அப் டெத் மரணங்கள் தொடர்பாக கிட்டத்தட்ட 24க்கும் மேற்பட்ட தகவல்லாம் உறுதி செய்யப்பட்டிருக்கு. அந்த குடும்பத்தினர்லாம் இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்துட்டு அழைச்சிருக்காரு. தவெக தலைவர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா பொதுவெளியில வரதில்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கும் போதும் இருந்தாலும் அவர் ரோடு ஷோலாம் போயிருந்தார். இங்கே கோயம்புத்தூர், மதுரை இந்த மாதிரிலாம் போயிருந்தார். இப்போ பனையூருக்கே வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் அந்த பனையூர் விஜயார், பனையூரார், பனையூரார்னு சொல்லி விமர்சனத்துக்கு மத்தியில் மீண்டும் மீண்டும் பனையூருக்கே அழைச்சி தான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காரு. எந்த ஒரு பொது கூட்டங்கள் நடந்தாலும் சரி, மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்தாலும் சரி, தவெக IT wing நிர்வாகி கூட்டமாக இருந்தாலும் சரி, எல்லாமே அந்த பனையூர் அலுவலகம் சுற்றியே தான் நடந்துட்டு இருக்கே தவிர பனையூர் தாண்டி வெளியில் வர மாட்டேன்றாங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு மத்தியில தான் இப்போ லாக்அப் டெத் மரணங்கள் நடந்தால் அனைத்து குடும்பத்தினரும் அழைத்து அவர் வந்துட்டு ஆலோசனையில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. அதே போல் இந்த லாக்அப் டெத் மரணங்களுக்கு நீதி வேண்டும் சொல்லிட்டு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு சென்னையில் அவர் விஜய் தலைமையில் போராட்டம் நடத்த இருக்காங்க. அவர் மீது பல விமர்சனங்கள் வந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்துட்டு தனியாக தான் போட்டியிட போறேன், தான் தலைமையில தான் வந்துட்டு கூட்டணி அமைய இருக்கிறது அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்காரு. அது வரவேற்கத்தக்கது தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா மக்களோட பிரச்சனைக்கு களத்துல வராம எல்லாத்தையுமே பனையூர் அழைச்சி பனையூர்லேயே வந்துட்டு சந்திக்கிறது வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது தெரியல. இதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
பள்ளி கல்வித்துறை எப்படி இயங்கிட்டு இருக்கு? இப்ப நம்ம சமூக வலைதளங்கள்ல பாத்துட்டு இருக்கோம், வீடியோக்கெல்லாம் வெளிவருது. பள்ளி கட்டிடங்கள்லாம் இடிந்து விழுந்து மாணவர்கள் தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்க மாதிரி இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் வருது. இவங்க என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க?
இல்லை, பள்ளி கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் தனது கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடியவர் ஸ்டாலின் அவர்களின் நெருக்க உறவினரான AnbilMahesh அவர்கள் தான் வச்சிருக்காரு. பள்ளி கல்வித்துறையில் மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா பல சிக்கல் தொடர்பாக இருக்கு. இருந்தாலும் தமிழகம் முழுவதும் பல பள்ளிகள் இருக்கலாம். ஆனால் அதற்குன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட பள்ளி கல்வித்துறை அலுவலகம் வச்சிருக்காங்க. அவர்களுடைய செயல்பாடுகள்லாம் இங்கே வந்துட்டு எப்படி இருக்கு அப்படின்றதான் பார்க்கணும். இப்போ கடந்த மாதம் கூட பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு முறையான வகுப்பறைகள் இல்லை. அதுவும் பார்த்தீங்கன்னா திருச்சியிலே தான், திருச்சி AnbilMahesh சொந்த ஊர்லேயே வந்துட்டு மாணவர்கள்லாம் வகுப்பறையே இல்லை, மரத்தடி கீழே படிக்கும் போல ஒரு காணொலிலாம் வெளியில் வந்துச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு விபத்துன்றது பள்ளிக்கூடங்களில் நடக்கிறதெல்லாம் பார்க்க முடிந்தது. இப்போ ரீசெண்டாக நடந்ததில் சாலை வசதிகளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களே பேட்டி கொடுக்க முன் வந்திருக்காங்க. அதாவது தங்களுக்கு வந்துட்டு ஒரு சாலை வசதிகள் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களே வந்துட்டு பேட்டி கொடுக்க வந்திருக்காங்கன்றது ஒரு ஒரு பெரிய ஒரு மாற்றம்னே இது சொல்லலாம். அவங்களுக்கான கோரிக்கை வந்துட்டு அவங்க பேரண்ட்ஸ் வந்துட்டு யார்கிட்ட சொன்னாலும் வந்துட்டு தீர்வு இல்லைன்ற போது இந்த மாணவர்களே நேரடியாக ஊடகத்தில் வந்துட்டு எங்களுக்கு இந்த மாதிரி சிக்கல் இருக்குன்றது அது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம்தான். மத்திய அரசு ஒதுக்கக்கூடிய அந்த சாலைகளுக்கு திட்டங்களுக்கு ஒதுக்கக்கூடிய அந்த பணத்தெல்லாம் மாநில அரசு வாங்கி கொண்டு என்னதான் பண்றாங்க அப்படின்றது தான் இங்கே கேள்வியா இருக்கு. அதனால அதுக்கும் வந்துட்டு AnbilMahesh அவர்கள் வந்துட்டு முறையான விளக்கம் கொடுக்கல. இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா மாணவர்கள்ட்ட தான் ஒழுக்கக்கேடு இல்லைன்ட்டு நாம இங்கே பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இங்கே ஆசிரியரே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தொடக்கப்பள்ளியில நான் மதுபானம் அருந்துவிட்டு வந்துட்டு தள்ளாடிக்கிட்டு கீழே படுத்திருந்த காட்சிகள்லாம் வந்துட்டு வைரல் ஆயிடுச்சு வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கும் அவர் மீதான துறை ரீதியான நடவடிக்கை எடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. இங்கே இப்போ நடந்தது பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல மொட்டை மாடியில, அதாவது பள்ளியின் மேற்கூரையில உட்கார வச்சு மாணவர்கள்லாம் படிக்க வச்சிருந்தாங்க. அதுவும் வந்துட்டு வீடியோ வந்துட்டு சமூக வலைதளத்துல வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எதையுமே வந்துட்டு கண்டுகொள்ளாம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்துட்டு கடந்த மாதம் மகாவிஷ்ணுன்ற நபர் வந்துட்டு ஒரு சொற்பொழிவுக்காக ஆற்ற வந்த போது கூட பார்த்தீங்கன்னா நீ எப்படி என் துறை ஆசிரியர் வந்துட்டு ஒரு கருத்து தெரிவிச்சதுக்கு ஒரு முரண் ஏற்பட்டுச்சு அந்த இடத்துல.
உடனடியாக வந்து அந்த நேரடியாக அந்த பள்ளிக்கூடங்களுக்கே வந்துட்டு என் துறை மீது நீ கை வச்சுட்ட, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சவால்லாம் விட்டவர் இப்ப தான் துறையில என்ன அவலநிலை இருக்கு அப்படின்றத கண்டுகொள்ள மாட்டேன்றாரா? இல்ல அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்வித்துறை அலுவலர்களும் சரி நேரடியாக பார்வையிட்டு என்ன பிரச்சனை அப்படின்றத முடிச்சு தராம இருக்காங்களா? அப்போ வந்துட்டு தலைமை சரியில்லையா, இல்லை இங்கே கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்துட்டு முறையாக பணி செய்யவில்லையா அப்படின்ற ஒரு சந்தேகம் நிலை வந்துட்டு இருக்கு.
அதிமுக சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏன் வந்துட்டு கோவிலோட பணத்தை எடுத்து கல்லூரிகளுக்கு செலவு பண்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இது குறித்து உங்களோட பதில் என்ன?
அதிமுக தேர்தலை நெருங்கி ஒரு சுற்றுப்பயணத்தை கையில் எடுத்திருக்காங்க. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு சொல்லிட்டு, அதாவது தமிழகத்தை திமுகவிடமிருந்து காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க சுற்றுப்பயண பிரச்சாரத்தை. இதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு பேசுகையில தான் ஒரு சர்ச்சையா மாறி இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்துல தனது முதல் சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருந்தாரு. அந்த சுற்றுப்பயணத்துல பேசும்போது கோவில் நிதியை எடுத்து ஏன் கல்லூரிக்கு செலவு பண்றீங்க அப்படின்றத இங்க வந்துட்டு பரப்பப்படுகிறது. அவர் தரப்புல இருந்து ஃபர்ஸ்ட் பேசும்போது என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, கடவுளை கண்டாலே உங்களுக்கு வந்துட்டு கண்ணெல்லாம் உறுத்திக்கிறது அப்படின்றவங்க எதற்காக கோவில் நிதியை எடுத்து கல்லூரிக்கு செலவு பண்றீங்க அப்படின்னு தான் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய திமுக என்ன பண்ணிட்டாங்க, உடனே கல்லூரிக்கு வந்துட்டு செலவு பண்ணக்கூடாதா, கடவுளே வந்துட்டு சரஸ்வதி தான், அப்ப சரஸ்வதியோட காசு எடுத்து நம்ம கல்லூரிக்கு கொடுக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரிலாம் இங்க வந்துட்டு ட்வீட் போட ஆரம்பிச்சுட்டாங்க, மீம்ஸ்லாம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. உண்மை என்னன்னா, அவர் வந்துட்டு சொல்லிட்டாரு தன்னோட விளக்கத்தை. அதாவது அறநிலையத்துறை காசு எடுத்து நீங்க செலவு பண்றீங்க அப்படின்னா அதுவும் முறையா செலவு பண்றது கிடையாது, நீங்க இங்க எல்லாமே வந்துட்டு ஊழலாக தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அவர் நேரடியாக சுட்டி காட்டி சொல்லியிருக்காரு. திமுக அமைச்சர்களும் சரி திமுகவும் சரி சுட்டி காட்டி தான் பேசியிருக்காரு. அறநிலையத்துறை காசு எடுத்து செலவு பண்ண வேணாம்னு நான் சொல்ல கிடையாது, அது கல்வித்துறையில முறையாக செலவு பண்ணுங்க, அரசோட நிதியில எடுத்து அதை செலவு பண்ணுங்க, கல்லூரிகளுக்கு மாணவர்களுக்கு பயன்பெறும் வகையில பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இங்க மாற்றி திருத்து எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு முழு சங்கியா மாறிட்டாரு. அவர் வந்து பாஜக பக்கம் போயிட்டாரு, அதனால வந்துட்டு பாஜக போலவே இங்க மதவாத அரசியலை கையில் எடுக்கிறாரு அப்படிலாம் விமர்சனம் வச்சுட்டு இருக்காங்க. அறநிலைத்துறையில இருக்கக்கூடிய காசு எடுத்து பள்ளிக்கு செலவு பண்றாங்க திமுக, ஏன் அந்த டாஸ்மாக் ஊழல்ல வரக்கூடிய காசு எடுத்து என்ன பண்ணாங்க அப்படின்றது இருக்கு. கனிம வளத்துறையில அவ்வளோ கோடிக்கணக்கில் பணம் வந்துச்சு, அந்த பணம் எங்க போச்சு அப்படின்ற கேள்வி இருக்கு. சமீபத்துல கூட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு அந்த கார் ரேஸ்லாம் விட்டுருந்தார் சென்னையில, ஒரு பெரிய ஒரு பரபரப்பா ஏற்படுத்தியிருந்தாரு. அவ்வளோ காசு போட்டு பண்ண அந்த கார் ரேஸோட பணத்தை எடுத்து நம்ம மாணவர்களுக்கு கொடுத்திருந்தா தாராளமா வந்துட்டு இங்க வந்துட்டு கல்வி வந்துட்டு மேலும் செழிப்பா இருந்திருக்கும் இல்லையா? ஆனா அதெல்லாம் பண்றதில்ல. இப்ப இந்த கார் ரேஸ் விட்டதுனால யாருக்கு என்ன பயன் ஏற்பட்டுச்சு? ஒரு பயனுமே இல்லை. அந்த பணத்தெல்லாம் இதுல எடுத்து கொண்டு வந்து நீங்க போட்டிருந்தீங்க அப்படின்னா அறநிலைத்துறையை இன்னும் மேம்படுத்தலாம் அப்படின்றாங்க. அவர் வந்துட்டு விளக்கம் கொடுத்துட்டாரு, கல்லூரிக்கு செலவு பண்ண நான் சொல்ல கிடையாது, அதை முழுமையா செலவு பண்ணுங்க, அதை அரசு பணத்துல இருந்து செலவு பண்ணுங்க, இதுலயும் ஊழல் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நேரடியாக குற்றச்சாட்டு தான் திமுக மேல வச்சிருக்காரு.
நம்ம முதலமைச்சர் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி வீடு வீடா போய் மக்களை சந்திச்சுட்டு வர்றாரு. தேர்தல் நெருங்குற நேரத்துல இந்த மாதிரி ஒண்ணு நடத்துறதுக்கு காரணம் என்ன?
தேர்தல் நெருங்கக்கூடிய நேரம் சொல்றது சரிதான். தேர்தலுக்கு இன்னும் 8, 9 மாதங்கள் இருக்கு. அதற்கு முன்னதாகவே தமிழக களம், அரசியல் களம் வந்துட்டு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னா, அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு தான் பார்க்கணும். தமிழகத்தில் இப்போது வரைக்கும் 4 முனை போட்டியாக இருக்கு. இந்த 4 முனை போட்டியில் வந்துட்டு வாக்குகள் யாருக்கு சிதறும், யார் வாக்குகள் திரும்ப குறையும் அப்படின்றதெல்லாம் இங்கே கேள்வியாக இருக்கும்போது, மீண்டும் திமுக ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் ஓரணியில் தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு வீடாக திமுக நிர்வாகிகள் வந்துட்டு போய் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடு வீடாக சந்திக்கும் போதும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இலவச பேருந்தில் போறீங்களா, ஃப்ரீ பஸ்ஸில் தானே போகிறீங்க அப்படின்னு மக்கள்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. ஆமாம் போகிறோம் அப்படின்றாங்க. அடுத்தது 1000 ரூபா மாதம் மாதம் வாங்குறீங்களா, ஆமாம் வாங்குறோம் அப்படின்றாங்க. இதெல்லாம் பண்ணுறீங்களா, அப்போ தாங்க உங்கள் வீட்டில் ஒரு ஸ்டிக்கரை ஓட்டுறேன்னு சொல்லி ஓரணியில் தமிழகம்னு சொல்லிட்டு ஸ்டாலினோட புகைப்படம் ஒட்டிய ஒரு ஸ்டிக்கரை ஒட்டிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் மட்டும் அவங்க வீட்டில் ஒரு மொபைல் நம்பர் இருக்குன்னா அந்த மொபைல் நம்பரை வாங்கி அது வந்துட்டு OTP வர வச்சு அந்த OTP கொடுத்து ஓரணியில் தமிழ்நாட்டில் இவங்க இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு ஒரு கணக்கை காமிச்சிட்டு இருக்காங்க. 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொன்னப்போ கூட திமுக அவ்வளோ பெரிய கட்சி அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் இப்போ எந்த மாதிரி பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்காங்கன்னா, அவங்க வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் இருந்து வெளியில ஊரில் யார் இருக்காங்களோ அவங்க மொபைலையும் வாங்கி அவங்களுக்கு OTP நம்பர்லாம் வாங்கி கேட்குறாங்க. அப்போ இது மூலியமா தான் ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்காங்களே தவிர திமுக நேரடியாக போயிட்டு மக்கள்கிட்ட உங்களோட குறை என்ன, உங்க நிறை என்ன அப்படின்ற கேள்வி இங்கே கேட்க கிடையாது. அவங்க செஞ்ச திட்டத்தில் உங்களுக்கு திருப்தி இருக்கா அப்படின்றத கூட கேட்க கிடையாது. நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கோம், அப்போ நீங்கள் இதை கொடு அப்படின்னு ஒரு மிரட்டி வாங்குற மாதிரி தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. அதான் தேர்தலுக்கு இன்னும் 8 மாதம் இருக்கும்போது உடனடியாக போய் சந்திக்கிறாங்க அப்படின்னா அந்த 4 முனை போட்டி தான் ஒரு விஷயமா இருக்கும். அடுத்தது நம்மளோட ஆட்சியில் என்ன சட்ட ஒழுங்கு பிரச்சனை, என்ன ஊழல் அப்படின்றது எல்லாமே வந்துட்டு மக்களுக்கு இப்போ டிஜிட்டல் உலகத்தில் தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் வந்துட்டு மடைமாற்றம் செய்யணும் அப்படின்றதான் திமுக வந்துட்டு ஓரணியில் தமிழகம்னு ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடியே வந்துட்டு கையில் எடுத்திருக்காங்க. இது கை கொடுக்குமா எப்படின்றத அந்த 4 ஆண்டு ஆட்சியின் தீர்ப்பு வந்துட்டு மக்களுக்கே தெரியும், என்ன நம்ம சிக்கல்களை சந்திருக்கோம் அப்படின்றது. வரக்கூடிய நாட்கள்ல அவங்க மக்கள் வந்துட்டு கண்டிப்பாக தீர்ப்பு கொடுப்பாங்க நம்பலாம்.
மேலும் சில தகவல்களோட மீண்டும் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.